பிடிக்குமா உங்களை ரொம்ப?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேடம். இந்த கோவத்தினால அந்த மாதிரி பேசிட்டு ஒவ்வொரு நாளும் நான் நினச்சி நினச்சி வீட்டில் அழுதுகிட்டே இருக்கிறேன் மேடம்.
அக்கா பாசமா இருப்பாங்களா உங்ககிட்ட? ரொம்ப பாசமா?
கூட இருந்தோன்னே எனக்கு அவங்க கால் வேறு இப்படி இருக்குது, குடும்பம் ஆகிட்டாங்கன்னா அவங்கள ஒன்றும் நம்ம கவனிக்க வேண்டியதில்லை. இப்படி இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி விட்டு வச்சிருக்கிறோமேன்னு மனசு கஷ்டமாக இருக்குது. நானும் ரொம்ப ரொம்ப திட்டிட்டேன் மேடம். திட்டி போக மாட்டேன்னு தான் இருந்தாங்க. துணியெல்லாம் எடுத்து ஆட்டோவில் வச்சு நான் தான் அனுப்பிச்சி விட்டுட்டேன்.
என்ன தெரியுமாப்பா, உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்காங்க. நீங்கள் ஆம்பளை, நீங்கள் வெளியில் போயிட்டு வரீங்க, நீங்கள் அவங்களுக்கு உதவுறீங்க, ஓகே. அவங்க கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்க. உடல் ரீதியாக அவங்களுக்கு பல பிரச்சனை இருக்கு. 2 குழந்தை இறந்து போயிருக்கு, அவங்களுக்கு டெலிவரி,
என் பொண்ணு கூட 7 மாதத்துல பிறந்ததுங்க. கண்ணாடி பெட்டியில் 3 மாதம் வைக்கணுன்னாங்க.
அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கு. அதோடெல்லாம் ட்ராமா இருக்கும்.
ஆமாம் மேடம், உண்மை ஃபேமிலிக்குள்ளே.
அந்த மெனோபாஸ், அந்த உங்களுக்கு இப்போ என்ன வயசுமா?
ஆமாம்.
54.
அப்போ இவங்களுக்கு 60 வயசு இருக்கும்.
55, அதான் 55. அவங்க சொல்ல மாட்டாங்க மேடம், 40 தான் சொல்லுவாங்க.
40,
இந்த ஆர்டர் பாம்பு கண்டுப்பா.
தெரியல, வயசு தெரியல.
25 வயசு தனலட்சுமி உங்களுக்கு. 30 வயசு ஆகலை உங்களுக்கு, 25 வயசு.